Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஹோட்டல் ஸ்டைலில் செய்யக்கூடிய ஒரு அருமையான புடலங்காய் கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 50 கிராம் வந்து பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து 2 மீடியம் சைஸ் புடலங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது பைத்தம்பருப்பு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயையும் சேர்த்து இது கூட வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த புடலங்காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா புடலங்காயுமே தண்ணி விட, அதனால் கொஞ்சமாக லைட்டாக சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு கூட்டுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. பாருங்கள், புடலங்காய் வந்து ஒரு 75% வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். இப்போ அந்த பைத்தம்பருப்பு, அந்த புடலங்காய் இது எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. புடலங்காய் வந்து ரொம்ப கொல கொலன்னு வெந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ அடுத்ததாக இதை வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற புடலங்காய் கூட்டு கூட இந்த தாளிச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து வத்த குழம்பு, கார குழம்புக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை சாதத்து கூடயும் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதை இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் செய்யக்கூடிய புடலங்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.